இந்திய பங்குச்சந்தை ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள் நிஃப்டி இருபத்தி ஏழாயிரத்தை கடக்குமா? நிஃப்டி இருபத்தி ஏழாயிரத்தை ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள் கடக்கும் என்பதற்கு சுமார் பத்து காரணங்கள் இருக்குது. ஃபாரின் இன்வெஸ்டரும் டெ டொமஸ்டிக் இன்வெஸ்டரும் மறுபடியும் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. பெரும்பாலான large cap, mid cap, small cap comparison wise பார்க்கும்போது சீப் வேல்யூஷனில் இப்போ கிடைக்கிது. அது மொதல் காரணம். இரண்டாவது காரணம், இந்தி இந்தியாவோட ஜி ஜிடிபி வளர்ச்சி கடந்த ஆண்டையோட கட்டாயமாக அதிகமாக உள்ள வாய்ப்பு வர வர வாய்ப்பு இருக்குது. போன வருட ஜிடிபி சுமார் அஞ்சு புள்ளி ஏழு வளர்ச்சி இருந்தது. இந்த வருடம் ஆறு புள்ளி ஏழாக வளர வாய்ப்பு இருக்குது. இது போன ஆண்டை விட பதினஞ்சு சதவீத வளர்ச்சியாக இருக்கும். மூணாவது காரணம், பட்ஜெட்டில் அறிவிச்சிருக்கிற டேக்ஸ் சலுகை, அதாவது பர்சன்ட் டேக்ஸ் வரி விலக்கு பன்னெண்டு லட்சம் வரல வரி விலக்கு அறிவிச்சிருக்காங்க. அது இந்த வருடம் கிட்டத்தட்ட இந்திய மக்கள் தொகையில் மூணு பர்சன்ட் பேர் வருமான வரி கணக்கு காட்டுறவங்களாகவும், அதில் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஒன்றரை பர்சன்ட் பேர் பன்னெண்டு லட்சம் வருமானம் வாங்கி வாங்கக்கூடியவங்களாக இருக்காங்க. அவங்க கையில் இப்போ டேக்ஸ் கட்டாத வருமானம், உபரி வருமானம் தங்க வாய்ப்பு இருக்குது. அவர்களோட கையில் அதிகமான பணம் பணம் பணப்புழக்கத்துக்கு வரும்போது அவங்க வந்து கன்சப் ஒன்றா கன்சம்ஷனில் திரும்புவாங்க, அல்லது பங்கு சந்தைக்கு உபரி வருமானத்தை திருப்புவாங்க. அப்படி உபரி வருமானம் திருப்பும் போது அது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பங்கு சந்தையில் இன்வெஸ்ட்மெண்ட் வள மறைமுகமாக வளரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நாலாவது காரணம், இந்தியா அமெரிக்காவுடனான டேரிஃப் உடன்படிக்கை நிச்சயம் இருதரப்புக்கும் இணக்கமான வகையில் உறுதியாக வாய்ப்பு இருக்குது. ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிக்குள்ளே இந்த ஒப்பந்தம் உறுதியாகும்னு தெரிகிறது. ஃபைனல் டேரிஃபு சார்ட் வந்து செப்டம்பருக்குள்ளே வர பட்சத்தில் எந்தெந்த துறையில் எப்படிப்பட்ட பண வரத்தகம் இருக்கும், டேரிஃபு ரேட் இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்து அந்த துறைகளில் பிரகாசமான முதலீட்டு வாய்ப்புகள் இருக்குது. இணக்கமான சூழ்நிலையில் இருக்கும்போது ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டர் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டும் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டும் இந்த துறைகளில் அதிக அளவு பணத்தை இறக்குமதி செய்ய வாய்ப்பு இருக்குது. ஐந்தாவது காரணம், ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் அக்குமுலேஷன் பீரியடு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று சந்தேகமும் இல்லாத அளவு இப்போ எஃப்ஐ வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இருபத்தி ரெண்டாயிரம் அல்லது இருபத்தொன்னாயிரம் அளவுக்கு இருந்த நிஃப்டி வந்து இனிமேல் மறுபடியும் அந்த ஆறு மாதம் அளவில் மறுபடியும் அந்த அளவு எட்டுங்கிறது பின் பின் சரிஞ்சு வருங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை.
மேற்கொண்டு வளர நிஃப்டி வளர்கிறதுக்கான வாய்ப்பு இருக்க ஒழிய குறையிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆறாவது முக்கிய காரணம், அக்டோபர் இருபத்தி நாலுலேருந்து பங்கு சந்தையை கவனத்திற்கு நல்லா புலப்படும். நிஃப்டி கன்சாலிடேஷனுங்கிறது பல மடங்கு பவ்வேறு வெவ்வேறு விதமான இருபத்தி ரெண்டு இருபத்தி ஆறாயிரத்துலேருந்து இருபத்தி ஐயாயிரம் இறங்கும் போதும், இருபத்தி மறுபடியும் இருபத்தி நாலாயிரம் இறங்கும் போதும், கிட்டத்தட்ட இருபத்தொன்னாயிரம் இறங்குற வரலும் வெவ்வேறு வகையான ஒரு கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு நாளைக்கு கன்சாலிடேஷன் ஆகி large cap, mid cap, small cap கணிசமான அளவில் வேல்யூவேஷன் உங்கள் கன்சாலிடேஷன் பண்ணியிருக்காங்க. ப பலவிதமான பங்கு சந்தை முதலீட்டாளர்கள், மியூச்சுவல் ஃபண்ட் முதலீட்டாளர், ப ஃபண்ட் மேனேஜர்ஸோட கருத்துப்படி small cap, large cap, mid cap மூணு மூணு விதமான ஃபண்ட்லேயும் ம முதலீடுகள் வந்து கன்சல்டேஷன் ஆகியிருக்கு. இருப்பினும் நிஃப்டி ரொம்பவும் குறையாமல் இந்த டைட் ரேஞ்சிலேயே அவங்க இருபத்தி எண்ணாயிரத்துக்கு கீழே சரியாத அளவு கன்சல்டேஷன் பண்ணியிருக்காங்க. ஏழாவது முக்கிய காரணம், வர்த்தக போர் அதிகரித்து இருக்கிற காரணம் வந்து பல்வேறு நாடுகளுக்குள்ள அமெரிக்கா ஆரம்பிச்சிருக்கிற இந்த வர்த்தக போரானது இப்போ சைனாவுடனோட வர்த்தக போருங்கிற அளவுக்கு மாறி இருக்குது. நிச்சயமாக இந்தியாவுக்கு சாதகமான சூழ்நிலை தான். ஏன்னா இந்தியா இணக்கமான நடவடிக்கைகளை கடந்த மா மூணு மாதமாக செஞ்சிட்டு இருக்குது. அமெரிக்கா வெளியுறவுத்துறை அமைச்சர்களும் உதவி பெற மந்திரியும் எலான் மஸ்கும் இங்கே வருகை தர போகிறாங்க. அந்த மாதிரியான ஒரு இணக்கமான சூழ்நிலை இணக்கமான உடன்படிக்கையும் கண்டிப்பாக நகலுங்கிறதுக்கு இது ஆதாரமாக இருக்கும். பொதுவாக auto sector, textile sector, defence, railway செக்டாரில் அருமையான சீப்பர் வேல்யூவேஷன் இப்போ இருக்குது. மூணு மாதத்தில் டேரிஃப் ரேட்டு கன்ஃபார்ம் ஆன பிறகு இந்த இப்போ குறைஞ்ச வேல்யூவேஷன், சீப் வேல்யூவேஷன் இருக்கிற ஸ்டாக்கெல்லாம் கண்டிப்பாக விலை அதிகமாகக்கூடிய வாய்ப்பு கண்கூடாக தெரிகிறது. எட்டாவது முக்கிய காரணம், பங்கு சந்தை வளர்ச்சி மற்றும் ஏற்ற இறக்கங்கிறது நாம் எதிர்கா எதிர்பார்க்காத திசையில் தான் மட்டும் எப்பயுமே ப பாணிக்கக்கூடியதாக இருக்கும். IRRATIONAL EXUBERANCEன்பாங்க ஆங்கிலத்தில். அதாவது திடீர் ஊக்கத்தின் அடிப்படையில் பங்குகளை வாங்குறதோ விற்கிறதோ முதலீட்டாளர்கள் செய்வாங்க. கிட்டத்தட்ட சந்தை ப பொருளாதார வணிக வணிகத்தை பொறுத்தவும் இந்திய ஜிடிபியை பொறுத்தவும் உள்நாட்டு வணிக எதிர் மேக்ரோ எக்கனாமிக்கல் மைக்ரோ எக்கனாமிக்கல்பாங்க. உள்நாட்டு வணிகம் மற்றும் வெளிநாட்டு வணிகம், வெளிநாட்டு செய்திகள், உள்நாட்டு செய்திகள், இப்படிப்பட்ட மாறி மாறி வரக்கூடிய சூழ்நிலைகள் தான் இரேஷனல் முதலீடு வந்து முதலீட்டாளர்களும் முக்கியமாக ஃபாரின் இன்வெஸ்டரும் டொமஸ்டிக் இன்வெஸ்டரும் பெருமளவு பணத்தை இறக்குமதி செய்யவோ விற்கவோ செய்வாங்க. அந்த மாதிரி IRRATIONAL எக்ஸுப EXUBERANCE வந்து இந்த க குறிப்பிட்ட இந்த மூணு மாதத்துக்கு ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை வரலுமே அதிக அளவான ஊக்கமான இறக்குமதி, ஊக்கமான வணிக வணிக இறக்குமதி, முதலீட்டு இறக்குமதி, முதலீட்டு முதலீடு அதிகமாகிறது இந்த மூணு மாதத்தில் இருக்க வாய்ப்பு இருக்குது. இதை தான் ஆங்கிலத்தை IRRATIONAL EXUBERANCE அப்படிம்பாங்க. காரணம் ஏதோ ஊக்கத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய முதலீட்டு பெருக்கம் அப்படின்னு அர்த்தம். இது வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபது கரோனா ச சரிவிலும் சரி, ரெண்டாயிரத்தி எட்டு பொருளாதார மந்தத்துலையும் சரி, கிட்டத்தட்ட பொருளாதார மந்தம் ஆறு மாதம் அல்லது ஒரு ஒன்பது மாதம் மட்டுமே நிலைச்சிருந்தது. ஆனால் பொருளாதாரம் எந்த விதமான பொருளாதார சொல்ல வளர்ச்சிக்கு எந்த முகாந்திரமும் இல்லாமல் கூட பங்கு சந்தை வளர்ச்சி பிரமாதமாக இருந்தது. ஏன்னா முதலீட்டாளருக்கு தெரியும், வணிகம் வந்து ஒரு நிறுவனத்தின் வணிகம் வளர்ச்சி வந்து ஒரு வருடம் ஆறு மாதத்துக்கு ரிசல்ட் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து பங்கு சந்தையை வந்து அதை ஒரு காத்திருக்காது. நாம் எதிர்பார்க்காத முற்றிலும் எதிர்பார்க்காத நேரத்தில் முதலீடுகளை குவிப்பாங்க. முற்றிலும் முற்றிலும் எதிர்பார்க்காத நேரத்தில் முதலீடுகளை எடுத்துக்கிட்டு வெளியே போயிடுவாங்க. அப்படிப்பட்ட IRRATIONAL EXUBERANCE EXUBERANCE இந்த மூணு மாதத்தில் நடக்கணும்னு உறுதியாக எதிர்பார்க்கலாம். அதாவது முதலீட்டு பெருக்கம் வணிக வணிகத்தில் பங்கு சந்தை முதலீடு அதிக அளவு பெருக்கம் வரக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இந்த மூணு மாதத்தில் இருக்குது. காரணமாக நம்பர் ஒம்பது, போன மச்சான் திரும்பி வந்தாங்கிற மாதிரி மியூச்சுவல் ஃபண்டு இன்வெஸ்டராக இருக்கட்டும், ஃபாரின் இன்வெஸ்டராக இருக்கட்டும், டொமஸ்டிக் இன்வெஸ்டராக இருக்கட்டும், இப்போ பாசிட்டிவ் சூழ்நிலை அதிகமாக இருக்கிற தெரிஞ்சு கடந்த ஒரு வாரமாக இன்வ இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த முதலீடு இந்த ஒரு வாரத்துக்கு மட்டும் அப்படிங்கிற நிலைமை மாறி இந்த தொண்ணூறு நாளுக்கான அவர் வரி விலக்கு, டேரிஃப் ஒப்பந்தம் ஏற்ப ஒப்பந்த நடவடிக்கை தொண்ணூறு நாளைக்கு விலக்கு அளிச்சிருக்கிற இந்த நேரத்தில் கண்டிப்பாக பெரிய விதமான மேக்ரோ எக்கனாமிக்கல் சூழ்நிலை மாறாது. இந்தியாவிலும் பெரிய அளவு அரசியல் மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பில்லை. இப்படி மாற்றங்கள் எந்த விதமான நெகட்டிவ் சூழ்நிலை இந்த கிட்டத்தட்ட அறுபதுலேருந்து தொண்ணூறு நாளைக்கு எதிர்மறை சூழ்நிலைகள் இல்லாத காரணத்தினால கண்டிப்பாக முதலீடு அதிகமாகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பத்தாவது முக்கிய காரணம், இப்போ வந்து ஏற்கனவே விலை இறங்கும் இறங்குன்னு காத்துட்டு இருந்தவங்க மறுபடியும் இருபத்தி ஆறாயிரம் இருபத்தி ஏழாயிரம் பங்கு சந்தை திடீர்னு உயரக்கூடிய நிலையில் மீண்டும் முதலீடு இந்த மாதிரி சீப்பு வேல்யூவேஷனுக்கு திரும்ப வாய்ப்பே ஒரு கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு திரும்ப வாய்ப்பு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மீண்டும் சரிவு வரும், மீண்டும் இந்த மாதிரி சீப் வேல்யூவேஷன் வரும் அப்படின்னு நம்பி ஏமாந்தவங்க மறுபடியும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்க, கேஷ் கையில் வச்சுக்கிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் வந்து இப்போ பொருளாதார நிச்சயமற்ற தன்மை இருந்தாலும் கூட பங்கு சந்தை பெருமளவு உயரக்கூடிய வாய்ப்பு, வணிக இப்போ நிறுவனங்கள் வளருக வளருவதோ இல்லையோ, பங்கு சந்தை கண்டிப்பாக வளர்ச்சியாகக்கூடிய வாய்ப்பு அந்த IRRATIONAL டிசிஷன் பங்கு முதலீட்டாளர்கள் ஏற்படுத்தியிருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சிறு முதலீட்டாளர்கள் காத்து இப்போ கேஷை கையில் வச்சு காத்துட்டு இருந்தாங்கன்னா மறுபடியும் ஆறு மாதம் ஒரு வருஷம் காத்துட்ருக்க வேண்டி வரும். மறுபடியும் சீப் வேல்யூவேஷன் திற இறக்கிறதுக்கு மீண்டும் ஆறு மாதம் ஆகலாம், ஒரு வருடம் ஆகலாம், ஏன் ரெண்டு வருடமும் பின்ன வரக்கூடிய சூழ்நிலை இல்லாமலேயே கூட இந்த ரெண்டு வருஷத்துக்கு இப்போ மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மறுபடியும் பெரியமலையை பார்ப்ப அமெரிக்காவில் குறிப்பிடத்தக்க மாற்றம், அங்கே ஃபெடரேஷன் சேர்மேனை ட்ரம்ப் அவர்களை மா மாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி அவர் மாற்றுற பட்சத்தில் கண்டிப்பாக அங்கே ரேட்டு டிடெக்ஷனு, கண்டிப்பாக ஃபெடரேஷன் ரேட்டு டிடெக்ஷனு அமெரிக்க பொருளாதார ஜிடிபி வளர்ச்சிக்காக அவங்க ரேட்டு டிடெக்ஷன் பண்ண போகிறாரு. இப்படி ஃபெடரேஷன் ரேட்டு பேங்க் ரேட்டு இப்போ சரியும் பட்சத்தில் மீண்டும் பொருளாதாரத்தில் அவங்களுடைய லிக்விடேஷன் அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இங்கே லிக்விடிட்டி அதிகமாக ஆகும்போது மறுபடியும் அது பங்கு சந்தையில் தான் முதலீடு பண்ணுவாங்க. அப்போ பங்கு அப்போ அமெரிக்க பொருளாதாரமும் அமெரிக்க பங்கு சந்தையும் ஜிடிபி வளர்ச்சி வெறும் பாயிண்ட் அஞ்சு பர்சன்ட் வளர்ச்சி இருந்தாலும் கூட அமெரிக்காவில் பெருமளவில் பங்கு சந்தையில் பிரதிபலிக்கும். கண்டிப்பாக அவங்களும் புதிய வளர்ச்சி, புதிய அமெரிக்க பங்கு சந்தையும் புதிய உச்சத்தை எட எட்டக்கூடிய வாய்ப்பு குறுகிய காலத்திலேயே இருக்குது. அது மூணு மாதத்துலேயும் நடக்கலாம், ஆறு மாதத்துலேயும் நடக்கலாம். அப்படி பங்கு அமெரிக்க பங்கு சந்தை வளரும் போது மொத்த உலக சந்தையும் வளரும், லிக்விடிட்டி பெருக்கம், இன்ஃப்ளேஷன் அதிகம் கண்டிப்பாக அதிகம் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. லிக்விடிட்டியும் அதிகமாக இருக்கும், இன்ஃப்ளேஷனும் அதிகமாக இருக்கும். இதன் மூலியமாக உலக பங்கு பங்கு சந்தைகள் அனைத்துமே குறிப்பிடத்தக்க அளவு ஒரு பத்துலேருந்து முப்பது பர்சன்ட் வரலும் உயருங்கிறத கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஆக ஃபாரின் இன்வெஸ்டரும் டொமஸ்டிக் இன்வெஸ்டரும் முதலீடுக்கான வாய்ப்புகளை அவங்க முடிவுகளை எடுக்க போகிறாங்க. இந்த ஒரு மாதத்துலேருந்து மூணு மாதம் வரலும் நடக்கும். சிறு முதலீட்டாளர்கள் என்ன செய்ய போகிறாங்கங்கிறத தனிப்பட்ட முறையில் நாம் தான் முடிவு செய்யணும். இந்த பத்து விதமான காரணங்களால் கண்டிப்பாக புதிய உச்சத்தை NIFTY இருபத்தி ஏழாயிரம் எட்டும் என்பது உறுதியாக தெரிகிறது. இருபத்தெட்டாயிரம் எட்டக்கூடிய வாய்ப்பும் கண்ணுக்கு தெரியுது. இது தனிப்பட்ட முதலீட்டாளராக ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட அவங்களுடைய பொருளாதார ஆலோசனை அணுகி அவங்களுடைய யோசனைக்கு தகுந்த மாதிரி முதலீடுகளை மேற்கொள்ளணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.